வணக்கம் மக்களே. இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையிலான மூன்றாவது ஒருநாள் போட்டியில குல்தீப் யாதவ் 4 விக்கெட்ஸை வீழ்த்தி அசத்தி இருந்தாலும் டிஆர்எஸ் கேட்கறதுல அவர் பண்ண அட்ராசிட்டியும் அதை rohit sharma தடுத்த விதமும் மைதானத்துல சிரிப்பலையை ஏற்படுத்தியிருக்கு. கேப்டன் ராகுல் அமைதியா இருக்க முன்னாள் கேப்டன் rohit sharma களத்துல குல்தீப் யாதவை அதட்டி அனுப்பின சம்பவம் தான் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. விசாகப்பட்டினத்துல நடைபெற்ற இந்த போட்டியில வாழ்வா சாவா ஆட்டம் அப்படின்னே சொல்லலாம். முதல்ல பேட்டிங் செய்த தென்னாப்பிரிக்கா அணி 270 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. தென்னாப்பிரிக்கா இன்னிங்ஸ்ல 43 முதல் 45 ஓவர்களுக்கு இடையில இந்த சுவாரஸ்யமான சம்பவம் நடந்துச்சு. அந்த சமயத்துல தென்னாப்பிரிக்கா பந்து வீச்சாளர் லுங்கி இங்கிடி பேட்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அப்போ வரிசையா 3 முறை டிஆர்எஸ் கேட்க முயற்சி பண்ணிருப்பாரு குல்தீப் யாதவ். முதல் முறை 43வது ஓவரின் கடைசி பந்துக்கு முந்தைய பந்துல குல்தீப் வீசின பந்து இங்கிடியுடைய கால்ல பட்டுருச்சு. உடனே குல்தீப் யாதவ் LBW முறை கேட்டிருப்பாரு. அம்பையர் அவுட் தரல. உடனே கேப்டன் ராகுல் கிட்ட ஓடிய குல்தீப் ரிவ்யூ எடுங்க, இன்னும் 2 ரிவ்யூ இருக்கு அப்படின்னு கெஞ்சிருப்பாரு. அப்போ ஸ்லிப்ல நின்னுட்டு இருந்த rohit sharma குல்தீப்பை பார்த்து கையசைச்சு, நீ முதல்ல பவுலிங்க ஒழுங்கா போடு போ, இதுக்கெல்லாம் ரிவ்யூ எடுக்க முடியாது அப்படின்னு விரட்டி விட்டுட்டாரு. ஆனாலும் குல்தீப் நகராம நிக்க rohit sharma சத்தமா என்ன கால்ல பட்டாலே அவுட்டுன்னு நினைச்சிட்டியா அப்படின்னு கலாச்சிருப்பாரு. ரெண்டாவது முறை அடுத்த ஓவர்லயே மீண்டும் பந்து கால்ல பட குல்தீப் மீண்டும் ரிவ்யூ கேட்டிருப்பாரு. இந்த முறை ரோஹித் சர்மாவால சிரிப்பை அடக்கவே முடியல. கேப்டன் KL ராகுலும் சிரிச்சுக்கிட்டே அந்த பக்கம் போயிட்டாரு. மிட் விக்கெட்ல நின்னுட்டு இருந்த virat kohliயும் குல்தீப்பை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்திருப்பாரு. மூணாவது முறை 45வது ஓவர்லயும் இதே கதை தொடர்ந்துச்சு. ஆனா rohit sharma உறுதியா மறுத்துட்டாரு. ரீப்ளேல பார்த்தபோது rohit sharma சொன்னது சரி அப்படின்றது தெரிஞ்சது. இந்த முறையும் not out தான் கிடைச்சது. rohit sharma திட்டினதுக்கு அப்புறம் அடுத்த பந்திலே குல்தீப் யாதவ் இங்கிடிய LBW முறையில வீழ்த்திருப்பாரு. இந்த முறை அம்பையரே அவுட் கொடுத்துட்டாரு. தென்னாப்பிரிக்கா ரிவ்யூ எடுத்தாலும் அது அவுட் அப்படின்னு உறுதியாயிருச்சு. இதன் மூலமா குல்தீப் யாதவ் தன்னுடைய 4வது விக்கெட்டை கைப்பற்றியிருப்பாரு. இன்னிங்ஸ் உடைய இடைவெளியில பேசிய குல்தீப், டிஆர்எஸ் விஷயத்துல நான் ரொம்பவே வீக், பந்து பேட்ல பட்டாலே அவுட் அப்படின்னு நினைச்சிருவேன். ரோஹித் பாய் என்னைய எப்பவுமே கலாச்சுக்கிட்டே இருப்பாரு. rohit sharma மற்றும் ராகுல் போன்றவர்கள் களத்துல இருக்கிறது என்னைய அமைதிப்படுத்த உதவுது அப்படின்றத ஒத்துக்கிட்டாரு. போட்டியில குல்தீப் யாதவ் 41 ரன் கொடுத்து 4 விக்கெட் மற்றும் பிரசித் கிருஷ்ணா 66 ரன் கொடுத்து 4 விக்கெட் வீழ்த்தி சிறப்பா பந்து வீசி தென்னாப்பிரிக்காவை 270 ரன்களுக்குள்ள சுருட்டி இருப்பாங்க. டிகாக் மட்டும் 106 ரன்கள் குவிச்சு அசத்தி இருப்பாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.